வணக்கம். திவ்வியன் குரல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறோம். காற்று கூற்றம் என வந்தது. பேரிடி, பெருமழை, பெருவெள்ளம். மலையோடு விழுந்தன அருவிகள். அவல குரலுக்கும் பொழுதின்றி உயிரோடு புதைந்தனர் மக்கள். மண்ணுள் உயிரோடு புதைந்தனர். பல நூறு ஆண்டுகள் நெடிதாக வாழ்ந்து வந்த மரங்களும் வேர்கள் வெளித்தெரிய பிணமாக மிதந்தன. ஆற்றுள் பிணமாக மிதந்தன. அள்ளுண்ட மனிதர்கள் அவல குரல் அடங்க அமிழ்ந்தே போயினர். அள்ளுண்ட மனிதர்கள் அவல குரல் அடங்க அமிழ்ந்தே போயினர். வெள்ளத்துள் அமிழ்ந்தே போயினர். சிறுகச் சிறுக சேமித்த பொருட்கள் எவையும் மிஞ்சவில்லை. பெட்டகத்தில் பத்திரமாய் பூட்டி வைத்திருந்த புதுமணச் சேலைகள், வேட்டிகள், நகைகள், மாலைகள், தோடுகள் எவற்றை சொல்ல? சின்னஞ்சிறுசுகள் அணைத்து விளையாடி மகிழ்ந்த பொம்மைகள், புத்தகம், கொப்பிகள், பென்சில்கள், படிக்கின்ற உபகரணங்கள். மீட்பு பணியில் கிடைத்த பிணங்களிலே கையிலே இறுக பற்றியபடி ஒரு பென்சிலோடு சிறுவன். ஓ, என்ன கொடுமை! குழந்தைகளை கட்டி அணைத்து கிடந்த கர்ப்பிணி தாய். இலங்கை தேசத்தில் Dithwa புயல் கிறுக்கிய கோர காட்சிகள் இவை. எங்கள் இலங்கை தேசத்தின் லட்சோப லட்சம் மக்களின் வாழ்வும் கனவுகளும் புதைந்து போயின. கனத்த இதயங்களோடு ஆட்சியாளர் கூடி பேசினார். கண் கலங்கிய தேச தலைவனின் ஆணைகள் பிறந்தன. முப்படைகளும் தீரமுடன் களத்திலே இறங்கின. மக்களுக்கு எதிரான போருக்கல்ல, மக்களை காக்கின்ற போருக்கு. பல வீரர்கள் தங்கள் உயிர்களை தியாகம் செய்தனர். ஒரே தேசமாய் எழுவோம், ஒரே தேசமாய் எழுவோம். ஒன்றுபட்ட மக்களின் குரலாக, எழுச்சி குரலாக இது ஒலித்தது. இனவாதம் தோற்று போனது. ஆம், இனவாதம் தோற்று போனது. சிங்களம், தமிழ், இஸ்லாம், பௌத்தம், இந்து, கிறிஸ்தவம் எந்த தடைகளும் மக்களை தடுக்கவில்லை.
எந்த தடைகளும் மக்களை தடுக்கவில்லை. கைகள் நீண்டன, கால்கள் நீண்டன, இதயங்கள் விரிந்தன. தெற்கு, வடக்கு, மேற்கு, கிழக்கு பல திசைகளுக்கும் மக்கள் தாமாகவே உதவிக்கு விரைந்தனர். மாத்தறை மனிதர் மலையகம் நோக்கி கூட்டாக நடந்தனர். காலி, களுத்துறை, அம்பாந்தோட்டை பல திசையிருந்தும் கண்டிக்கும் கம்பளிக்கும் கருவிகள் சுமந்து வலிதாய் நடந்தனர். மக்கள் வலிதாய் நடந்தனர். உணவுகள் சேர்த்து வடக்கின் இளைஞர்கள் துடிப்புடன் விரைந்தனர். தேசம் முழுதும் வெள்ளம் ஆயினும் மனிதம் இங்கே மலையாய் உயர்ந்தது. தேசம் முழுதும் வெள்ளம் ஆயினும் மலையாய் உயர்ந்தது மனிதம். பூமி பந்து ஒன்று. அண்ட நாடுகள் வானிலும் கடலிலும் விரைந்து வந்தன. தூர நாடுகளும் பறந்து வந்து துயர் துடைத்தன. புலம்பெயர் உறவுகள் பழங்கதை துறந்து பேரிடர் நீங்க நிதிகள் தந்தனர். மனிதம் உயர்ந்தது, கருணை விரிந்தது, மானிடம் வென்றது. மனிதம் உயர்ந்தது, கருணை விரிந்தது, மானுடம் வென்றது.